ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கேஸ் ஸ்டவ் மேலே பச்சை மிளகாய் வச்சா என்ன ஆகும் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கிச்சனுக்கு யூஸ் ஆகக்கூடிய சில கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் தான் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் இந்த சேனலுக்கு முதல் முறையாக வரீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸுகளை பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் பட்டன் கொடுத்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome to Harshi creative kitchen. நம்ம வீடுகளில் டீ காஃபி மீந்து போயிட்டாலோ இல்லை அப்புறமா குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போட்டு வச்சிட்டோம்னாலும் அந்த டீ காஃபிகளை நம்ம சூடு பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணி இருக்கக்கூடிய இட்லி பாத்திரத்தில் இருக்கக்கூடிய மீதமுள்ள அந்த சுடு தண்ணியில் வச்சு இந்த மாதிரி நீங்கள் சூடு பண்ணி குடிக்கலாம். இதனால் உங்களுக்கு அந்த டீயோட இல்லை காஃபியோட டேஸ்ட் வந்து மாறாது. மீதமுள்ள டீ காஃபிகளை டைரெக்டாக நம்ம சூடு பண்ணும்போது அதனுடைய டேஸ்ட் வந்து மாறும். இதனால் நம்மளுக்கு கேஸ் செலவும் மிச்சமாகும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஒரு நல்ல பயனுள்ள டிப்ஸாக இருக்கும். இதனால் நம்மளுக்கு கேஸும் சேவ் ஆகும், டைமும் சேவ் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடுங்களில் சாதம் வடித்தோம்னா அது மீந்து போகும். அந்த மாதிரி மீந்து போகிற சாதத்தை ஒன்று பழைய சாதமாக மாற்றுவோம், அப்படி இல்லைன்னா அந்த சாதத்தை காக்காய்க்கு வச்சுடுவோம். அதை மாதிரி வைக்காமல் இந்த மாதிரி நெக்ஸ்ட் டைம் நம்ம சாதம் வடிக்கும்போது இந்த மாதிரி சாதத்தை குக்கரில் வைக்கும்போது நம்ம மூடுவதுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு நம்ம வச்சுருக்கிற பழைய சாதத்தையும் இதில் போட்டு மூடி வச்சுட்டு சிருந்தியில் வச்சிட்டோம்னா சாதம் நல்லா மல்லிப்பூ மாதிரி வெந்திருக்கும். இந்த டிப்ஸு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனிமேல் பழைய சாதத்தை வீணாக்காமல் இந்த மாதிரி புது சாதமாக மாற்றி சாப்பிட்லாம். நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம வீடுகளில் காய்கறி வாங்கிட்டு வரும்போது முக்கியமாக இந்த கேரட்டு பீட்ரூட் எல்லாமே வெளியில் வச்சிட்டாலோ இல்லை நாள் கணக்கில் இருந்தாலோ சுருங்கி போயிடும். அந்த மாதிரி இருக்க காய்களை நம்ம அறிய முடியாது. அதுக்கு நம்ம இந்த மாதிரி தண்ணியில் காய் எரியறதுக்கு முன்னாடி தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் போட்டு வச்சோம்னா அந்த காய்கள் திரும்பவும் பழைய நிலைமைக்கு வரும். அந்த மாதிரி வந்த பிறகு அந்த பீட்ரூட்டை நம்ம ஈஸியாக கட் பண்ண முடியும். நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம வீட்டு கேஸ் ஸ்டவ்வு சமையல் முடித்த பிறகு இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம அதை அப்பப்போவே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி சமையல் பண்ணி முடித்த பிறகு இது மாதிரி இருக்கக்கூடிய கேஸ் ஸ்டவ்வை நம்ம ஃபுட்டு வாங்கினா தரக்கூடிய இந்த சில்லி சாஸை வச்சு தான் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். அது எப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஃபுட்டுக்காக கூட கொடுக்கக்கூடிய இந்த சில்லி சாஸு, டொமேட்டோ சாஸு எல்லாத்தையுமே நம்ம இது போல் ஒரு ரீயூஸ் ஐடியாவுக்கு பயன்படுத்திக்கலாம். இரவு பொழுதில் நம்ம சமையல்லாம் முடிச்சுட்டு கவுண்டர் டாப்பையும் கேஸ் ஸ்டவ்வையும் துடைக்காமல் விட்டுட்டோம்னா அது மேலே குட்டி குட்டி கரப்பாம்பூச்சிகள் மேய ஆரம்பிக்கும். அது மேலே இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் பிசுக்கு இல்லைன்னா சாப்பாடு இது மாதிரி விஷயங்களுக்காக அந்த குட்டி குட்டி கரப்பாம்பூச்சிகள்லாம் வரும். இதில் முக்கியமாக ஏன் பச்சை மிளகாவோட சாஸ் போட்டிருக்கேன் அப்படின்னா அதில் வினிகரும் இருக்குது, பச்சை மிளகாவோட நெடியும் இருக்கும். ஸோ அதனால் நம்மளுக்கு எந்தவித பூச்சிகளோ கரப்பாம்பூச்சிகளோ கேஸ் ஸ்டவ் மேலே ஏறாது, பல்லிகளும் அந்த வாசனைக்கு வராது. இதில் வினிகர் சேர்த்துருக்கிறதுனால அந்த வினிகரோட நெடிக்கும் இந்த மாதிரி குட்டி குட்டி கரப்பான்பூச்சிகள் எதுவுமே அந்த கேஸ் ஸ்டவ் மேலே ஏறாது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நான் இது மாதிரி நல்லா தடவி கொடுத்துக்கிட்டேன். இதை தேய்க்கிறதுக்கு நம்ம ஸ்க்ரப்பர் எதுவுமே யூஸ் பண்ணாமல் கைகளாலேயே நம்ம தேய்ச்சி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் விரும்பினா ஏதாவது இரும்பு ஸ்க்ரப்பர் மாதிரி போட்டு தேய்க்கலாம். அதுக்கப்புறமா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய டல்கம் பவுடரை அந்த கேஸ் ஸ்டவ் மேலே நல்லா தூவி விட்டுக்கோங்க. இந்த தூவி விட்ட பவுடரும் கூடவே இருக்கக்கூடிய அந்த சில்லி சாஸோட நல்லா சேர்ந்து அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாத்தையுமே வந்து போக்கிடும். அதுக்கப்புறமா நம்ம இதை அழகாக ஒரு துணி வச்சு நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இந்த டல்கம் பவுடரை கேஸ் ஸ்டவ் ஃபுல்லாக நம்ம தேய்ச்சி கொடுத்தாச்சு. இப்போ அந்த சில்லி சாஸும் இந்த பவுடரும் சேர்ந்து நல்லா அதில் இருக்க அழுக்கு எல்லாமே நல்லா திரண்டு வந்துடும். இந்த மாதிரி வந்த எண்ணெய் பிசுக்குகளை நம்ம ஒரு ஸ்பாஞ்ச் வச்சோ இல்லைன்னா ஒரு நல்ல கிளாத் வச்சோ தொடச்சி எடுத்துட்டோம்னா ஈஸியாக நம்மளுக்கு அது மேலே இருக்க எண்ணெய் பிசுக்கு போயிடும். அதுக்கப்புறமா நம்ம ஒரு வெட் கிளாத்தை வச்சு நம்ம தொடச்சி எடுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் டல்கம் பவுடருக்கு பதிலாக நீங்கள் கொஞ்சோண்டு பேக்கிங் சோடா கூட நீங்கள் போட்டுக்கலாம். இல்லைனா விம் லிக்விடு ஒரு 2 சொட்டு போட்டிங்கனாலே ஈஸியாக க்ளீன் பண்ணி வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு ஈரத்துணி வச்சு தொடச்சி எடுத்துடலாம். இதனால் உங்களுக்கு கவுண்டர் டாப் ஃபுல்லாக ஈரமாகி நம்ம துடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதே இல்லை. ஈஸியாக நம்ம ஒரு துணியை வச்சு தொடச்சி எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு தண்ணி செலவும் மிச்சமாகும், வேலையும் சீக்கிரமாகவே முடியும். பாருங்கள், முதல்ல நான் அந்த சாஸ் பேக்கெட்டை வச்சு நல்லா தேய்ச்சி கொடுத்தேன். கூடவே பவுடரும் போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துட்ட பிறகு அந்த அழுக்கு எல்லாமே எந்த அளவுக்கு வருதுன்ட்டு பாருங்கள். இப்போ ஒரு துணி வச்சு நான் தொடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். இரவு நேரங்களில் தான் இந்த குட்டி குட்டி கரப்பாம்பூச்சிலாம் எங்கே பார்த்தாலும் உலாத்தும். நம்மளுடைய கவுண்டர் டாப் ஆகட்டும் இல்லைன்னா இந்த மாதிரி கேஸ் ஸ்டவ் ஆகட்டும் எல்லாமே எப்போதும் சுத்தமாக இருந்துச்சுன்னா குட்டி குட்டி கரப்பாம்பூச்சிகள் எதுவுமே ஏறாது. இப்போ இந்த சாஸில் இருக்க நெடிக்கும் கூடவே அதில் கலந்து இருக்கக்கூடிய வினிகருக்கும் சேர்ந்து குட்டி கரப்பாம்பூச்சிகள் எதுவுமே இந்த ஸ்டவ் மேலேயும் ஏறாது, கவுண்டர் டாப் பக்கமும் வராது. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்ஸு. பயன்படுத்தி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னா நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு இதோட போதும்னாலும் விட்டுடலாம். இல்லைன்னா மேற்கொண்டு நீங்கள் இதே மாதிரி ஒரு ஈரத்துணி வச்சு இல்லைன்னா ஸ்பாஞ்ச் வச்சு இதை ஃபுல்லாக நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். இதனால் உங்களுக்கு தண்ணி செலவும் மிச்சமாகும். எங்கள் வீட்டிலலாம் எப்பயுமே இந்த சாஸ் பேக்கெட்டையும் சில்லி சாஸ் பேக்கெட்டையுமே தூக்கி தான் போட்டுடுவோம். ஆனால் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு செஞ்ச பிறகு பார்த்தா ஒரு கரப்பான்பூச்சி கூட அந்த கேஸ் ஸ்டவ் மேலே ஏறவே இல்லை. அந்த நெடிக்காக அது வந்து மேலே வரவே மாட்டேங்குது. இல்லைன்னா மேலெல்லாம் ஒரே கரப்பாம்பூச்சி, குட்டி குட்டி கரப்பாம்பூச்சி எப்படி தான் வருதுன்னே தெரியாது நம்மளுக்கு. இப்போ நான் ஒரு ஈரத்துணி வச்சு இதை நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். கேஸ் ஸ்டவ்வோட அந்த நாப் பகுதி எல்லாமே கூட நம்ம நல்லாவே தொடச்சி எடுத்துடலாம்.
பேக்கிங் சோடா லிக்விடு எதுவுமே இல்லாமல் வெறும் இந்த சாஸை வச்சு தொடச்சி எடுத்தாச்சு.
கவுண்டர் டாப் மேலே நீங்கள் பவுடர் போட்டிங்கன்னா அந்த பவுடரோட வாசனைக்கு எறும்புகள் எதுவுமே கூட வராது. ஒரு 15 நிமிஷம் செலவு பண்ணி கேஸ் ஸ்டவ்வையும் கவுண்டர் டாப்பையும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம்னா எப்பவுமே நம்ம கிச்சனில் கரப்பாம்பூச்சிகளோட தொல்லை இல்லாமல் இருக்கும். கிச்சன் மேடையை இந்த மாதிரி நம்ம தொடச்சி எடுத்துட்டு இந்த கேஸ் ஸ்டவ் கீழே நம்ம ஒரு பேப்பர் ஒன்றா கூட நம்ம போட்டுக்கிட்டோம்னா மேலேருந்து ஏதாவது பால் எதனா ஒழுகிடுச்சுன்னா அதையும் அந்த பாலும் அந்த துணி இல்லைன்னா அந்த பேப்பர்லேயே அப்சர்வ் ஆகிடும். நம்ம அதுக்கப்புறமா எடுத்து போட்டுடலாம். பாருங்கள் கேஸ் ஸ்டவ் எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குது அப்படின்ட்டு. நல்லா பளிச்சுன்னு இருக்குது. அந்த எண்ணெய் பிசுக்கு ஒரு துளி கூட இல்லவே இல்லை. நல்லாவே இருந்துச்சு இந்த டிப்ஸு. நீங்களும் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டிப்பு, காலை வேளைகளில் அவசர அவசரமாக நம்ம சாதம் வச்சுருப்போம். சீக்கிரமாக அந்த சாதம் ப்ரெஷர் அடங்காமல் இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பாஞ்ச் எடுத்து அதை தண்ணியில் நனைச்சி இந்த குக்கர் மேலே நான் இந்த வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த குக்கர் மேலே தேய்ச்சி எடுத்திங்கன்னா அந்த ப்ரெஷரானது சீக்கிரமாகவே விலகிடும். அதுக்கப்புறமா நம்ம ஈஸியாக அந்த குக்கரை ஓப்பன் பண்ணி எடுத்துடலாம். காலையில் அவசர நேரத்தில் ஈஸியாக வேலை முடிக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொன்னதில் எந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.